அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதமானது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதத்தினை பொறுத்தவரை புதன், சுக்கிரன், சூரியன் பெயர்ச்சிகளும் நடக்கவிருக்கின்றன. இந்த கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தின் காரணமாக செப்டம்பர் 4ஆம் தேதி சிம்ம ராசியில் புதன் பெயர்ச்சியும், செப்டம்பர் 16ஆம் தேதி அதாவது புரட்டாசி மாத ஆரம்பத்தில் கன்னி ராசியில் சூரியன் பெயர்ச்சியும், செப்டம்பர் 18ஆம் தேதி துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமரும் சுக்கிரன், செப்டம்பர் 23ஆம் தேதி கன்னி ராசியில் ஆட்சி பெற்று அமரும் புதன் என்று கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த கிரக பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையால் புத ஆதித்ய ராஜயோகம், சுக்கிர ஆதித்ய ராஜயோகமும் உருவாக இருக்கின்றது. இந்த செப்டம்பர் மாதத்தில் புதன், சூரியன், சுக்கிரன் பெயர்ச்சிகளும் நடக்கவிருக்கின்றன. இதில் புதன் பகவான் கடக ராசியிலும் சிம்ம ராசியிலும் நகரவிருக்கின்றார். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சி காரணமாக உங்களின் விருப்பங்களும் நிறைவேறும். ஆரோக்கிய குறைபாடு நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். உங்களின் முதலீடுகள் மூலம் லாபங்களையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் சுகப்பலன்கள் தேடி வரும். உங்களின் இலக்குகளை அடைய சாதகமான சூழல் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடியது சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், நீங்கள் செய்த வேலையும் பிறரால் பாராட்டப்படும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய சிறிய முயற்சிகள் கூட சிறப்பான பலனை கொடுக்கும். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் சாதகமான பலன்களை கொடுக்கும். மேலும் பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்களின் எல்லா முயற்சிகளிலுமே அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். ஒரு சிலருக்கு புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் திறமையை நிரூபிக்க முடியும். உங்களின் வேலையும் சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு வாங்குவீர்கள். மதிப்பு உயரும். தொழிலதிபர்கள் குறைந்த உழைப்பில் அதிக லாபத்தை பெறுவீர்கள். அதிர்ஷ்டத்தின் மூலம் ஆதரவால் தொட்டதெல்லாம் பொன்னாக கூடிய மாதமாகவும் அமைந்திருக்கின்றது. பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். நீண்ட நாட்களாக காத்திருந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் இனிமையான சூழ்நிலையும் நடைபெறும். சமூகத்தில் அந்தஸ்து கௌரவம் உயரும். ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் மேலோங்கும். அதே சமயம் தேவையில்லாமல் பேசுவதால் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவதும் நன்மையை தரும்.
வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையை நிலவுகிறது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் திறமைக்கு ஏற்ப சலுகைகளும் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிகளவு லாபம் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கும் முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இதுவரை இருந்து வந்த போட்டிகள் அனைத்தையும் சமாளித்து வெற்றி அடைவீர்கள். பொருளாதார வசதி திருப்தி தருவதாக இருக்கும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த அவப்பெயர் விலகும். குடும்பத்தில் மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவதும் நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளையும் சமாளிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் இழுபறியான நிலையே காணப்படுகிறது. அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் வாங்குவீர்கள். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் யோகமும் இருக்கின்றது. உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படலாம். மேலதிகாரிகளை அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைப்பீர்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். பற்று வரவும் சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக போவதும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமம் தருவதாக இருக்கலாம். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். அடுத்ததாக மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் பெயர்ச்சியாகி ஆட்சி பெறுவதால் கடந்த கால நெருக்கடிகள் காணாமல் போகும். பெரியோரின் ஆதரவும் தெய்வ அனுகூலமும் உண்டாகும். கேது பகவான் கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதுடன் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் வரும். தன குடும்பஸ்தானத்திற்கு குருவின் 9ஆம் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் பகவான் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடலை வாட்டிக் கொண்டிருந்த நோய்களும் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய சொத்து சேரும். மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவதும் நல்லது.
அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான மாதமாகும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும், பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். ஆறாம் இடத்தில் உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகி உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும், உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும், போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் சுப செயல் நடப்பதற்கான அறிகுறிகளும் தோன்றும். குருவின் பார்வைகள் தொடர்ந்து உங்கள் நிலையை பாதுகாக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவையும் வழங்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் ஏற்படுத்தும். பார்த்து வரும் உத்தியோகத்தில் விரும்பிய மாற்றம் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக பாதம் 1 உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் நிறைந்த மாதமாக இருக்க போகிறது. சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும், திறமை வெளிப்படும். எதிர்பார்ப்புடன் மேற்கொள்ளும் வேலைகளில் லாபம் உண்டாகும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் விலகும். விஐபிகளின் தொடர்பும் தெய்வ அருளும் உங்கள் நிலையை உயர்த்தும். செவ்வாயும் சுக்கிரனும் உங்கள் நிலையில் உயர்வை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலமிழந்து பின் வாங்குவார்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வைகளால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலர் புதிய சொத்து, வாகனம் என்று வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். எதிர்பார்த்த பொறுப்பு வரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் பொருளாதார வசதி திருப்தி தருவதாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். குடும்பத்தில் மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்பட வேண்டும். பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் இழுபறியான நிலையை காணப்படுகிறது. அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் வாங்குவீர்கள். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். அவ்வப்பொழுது தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டி இருக்கலாம்.
மேலும் பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் 2, 7, 8, 11 மற்றும் 15. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.